ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பர் ஸ்டாரோட vettaiyan படத்தோட ரிலீஸ் தேதி குறித்த ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? சூப்பர் ஸ்டார் ரஜினி டிஜே ஞானவேல் கூட்டணியில் முதன் முதலாக உருவாகிற படம் தான் vettaiyan. இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கிற நிலையில் அனிருத் இசையமைக்கிறாரு. டிஜே ஞானவேல் இதுக்கு முன்னாடி கூட்டத்தில் ஒருத்தன், ஜெய்பீம் படங்களை மட்டுமே இயக்கியிருக்காரு. அதில் அசோக் செல்வன் நடிப்பில் ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியான கூட்டத்தில் ஒருத்தன் சராசரி வெற்றி பெற்றாலும் அதுக்கடுத்தது நாலு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடிகர் சூர்யா நடிப்பில் வெளியான ஜெய்பீம் திரைப்படம் மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. ஜெய்பீம் வெற்றியை தொடர்ந்து டிஜே ஞானவேல் இயக்கத்தில் ரஜினி நடிக்கிறதுனால இந்த படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கு. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு முக்கியமான போலீஸ் அதிகாரியாக நடிக்கிறதாகவும் இந்த படம் கல்வி வியாபாரங்கிற கான்செப்டை மையப்படுத்தி உருவாகிறதாகவும் கூறப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த படம் ரஜினியோட வழக்கமான ஸ்டைலில் உருவாகாமல் ஒரு வித்தியாசமான நகர்வில் இந்த படம் அமையவிருக்குன்னு கூறப்படுது. இந்த படத்தோட படப்பிடிப்பும் கிட்டத்தட்ட முடியிற நிலைக்கு வந்துடுச்சு. இன்னும் சில நாட்கள் தான் ஷூட்டிங் இருக்கும்னு கூறப்படுது. இந்த படத்தில் அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், துஷாரா விஜயன் மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வர நிலையில் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ஃபகத் ஃபாசில் ரெண்டு பேரோட நடிப்பும் பெரிய அளவில் பேசப்படும்னு கூறப்படுது. இந்நிலையில் இந்த படம் எப்போ வெளியாகுங்கிறது குறித்த ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி vettaiyan படம் இந்த வருட தீபாவளிக்கு பிரம்மாண்டமாக வெளியாக இருப்பதாகவும் கூறப்படுது. இது அதிகாரப்பூர்வ தகவல் இல்லைனாலும் இந்த தகவல் உண்மையாக இருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுது. இன்னும் கொஞ்ச நாள் தான் படப்பிடிப்பு வேலைகள் முழுசாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா அடுத்தடுத்து vettaiyan படத்தோட அப்டேட்ஸும் வெளியாகும். ஸோ கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கலாம்.